ஆளுங்களா இருப்பாங்க நீங்க. ஒரு மாற்றான் மனைவி என்று பாராம மனமாற நீ அம்மன் தோற சோறு போட்டு தான் திங்கிறீங்களா? நீங்களா இருந்தா ஆளாகி பெரிய ஆளாகி என்னென்ன பக்கத்து வீட்டுக்காரங்க என்ன பண்ணுவீங்க? வார்த்தைக்கு பக்கத்து வீட்டுக்காரங்க மேல வச்சுக்க மாட்டோம்.
நீ வா வாடா, ஏன்டா நிந்திக்கிற?
என்னன்னு தெரியல, இந்த குழம்பு வந்து நைட்டுன்றதை விட இப்ப ருசி மாறி போச்சு. நல்லா
ஊச்சி போச்சு.
தண்ணி கொஞ்சம்.
நீ வா. எத்தனை ஜென்மம் நான் எடுத்தாலும் இப்படி ஒரு நிகழ்வை என்னால் காண இயலுமா?
முடியாது முடியாது. மும்முரி தேவர்கள் இல்ல.
கார்க்கும் கடவுளாய் விளங்கும் கைலாசநாதனை காண என் புருஷன் பட்ட கஷ்டம் கொஞ்சமல்ல நஞ்சமல்ல. எத்தனையோ மகாமுனிகள் எல்லாம் கல்லாகி முள்ளாகி மரமாகி அதாவது புற்றாகி மறைந்து போனவர்கள் எல்லாம் எத்தனையோ மகாமுனிகள் இறந்தறியாமல் போயிட்டாங்க.
ஆமாமா ஆமாமா
இந்த மகாதேவனை காண முடியல.
ஆமா ஆமா.
ரெண்டு வாய் போதும்.
ஏய் பேசாம இருக்குடா. டேய் மறுபடியும் இதே நிலைமை தான் உங்களுக்கும்.
இந்த சித்ரகூட மலையில் மந்தாகினி நதிக்கரையோரம் இந்த மனப்பாவி இந்த தேவனை நான் கண்குளிர காண உண்மையிலேயே நான் கொடுத்து வைத்தவானே. வந்ததெல்லாம் சரிதான், இவங்க எடுத்த முடிவுதான் சரியில்லை.
தெரியல, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம தண்டனை கொடுக்கணும்.
ஆமா,
ஆமா, இன்னும் தெரியாத வேஷம் போட்டாங்க, இனிமேல் தான் உங்களுக்கு இது வேலையே.
உண்டக்கலை தொண்டனுக்குன்னு சொல்லுவாங்க. இங்க வந்ததை கல்லிலே அதாவது காலிலே முள்பட்டு பூமியிலே ரத்தம் சொட்ட காடே கதி என்று கடந்து வந்திருக்காங்க.
ஆமா ஆமா,
எவ்வளவு பெரிய களைப்போடு வந்திருப்பாங்க.
இருப்பாங்க இருப்பாங்க.
பசியாரி போச்சு இல்ல சாமி?
எப்ப அதெல்லாம் சாப்பிட்டீங்களா?
பரவாயில்ல. ஏங்க வா, கட்டு மூணு தொட்டில கட்டு கட்டுறா ஒடியாடா. சந்திரனை ஈண்டெடுத்தாள் அனுசுயா தேவி. சரித்திரம் பேசும். என்ன ஒரு தலைமை செத்து போயிட்டீங்களா?
குழந்தை
சந்திரனை ஈண்டெடுத்த இந்த அனு நீ பிள்ளை பெற்ற தாண்டா உனக்கு தெரியும் எப்படி தொட்டில் கட்டுறதுன்னு. வாடா,
ஏற்கனவே நமக்கு ஏடுற கொஞ்சம் உஷாரா இருங்க.
அத கை வை. ஓடியா ஓடியா
6 மணிக்கா?
நீங்க வா, இந்த இதில் கட்டுதா? அதெல்லாம் கட்டு.
ஆமா, இங்க தானே.
தொல்லாச்சு தூக்கம் தூக்கம்
இதே கட்டு, இதே கட்டு, இதே கட்டு. தகவல் கொடுக்குறேன், தகவல் கொடுக்குறேன்.
அதான் குழந்தை துணி இல்ல அப்படி சும்மா.
உலகத்தை படைத்த உங்களால தான் வழி தெரியும் தெரியுமா? உங்களுடைய படைப்பால் பிறந்த எங்களுக்கு இந்த திறமை இருக்கு. இப்ப 3 பேத்திய குழந்தையாக்கி தொட்டல்ல போடுறோம், நீங்க தூங்குங்க, அந்த உலகம் இயங்காம நிக்கட்டும்.
ஆமாமா.
ஒடே போய் போய் உள்ள போய் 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 குழந்தை தூக்கிட்டு வாடா. போடே அங்க படுத்துக்க, அங்க படுத்துக்க, கீழே விழுந்து.
பொறுமை பொறுமை.
எவ்வளவுதான் மாளாத செல்வங்களோடு நம்ம ஜனனமாய் இருந்தாலும் கூட இந்த பாக்கியம் யாருக்காவது கிடைக்குமா?
கிடைக்காது கிடைக்காது.
காத்தல் அழித்தல் படைத்தல் சொல்லக்கூடிய மும்மூர்த்தி தேவர்களும் இப்ப மண்ணுலகையா பிறந்த ஒரு மங்கையினுடைய மடி மேல குழந்தையா எவ்வளவோ ஆனந்த சந்தோஷம் பார்த்தாயா?
உங்க பர்ணகசாலையில 3 பேரும்.
நான் உண்மையிலே தாளாட்டுவதற்கு கொடுத்து வைத்தவளானே.
ஆமா ஆமாமா.
அது எப்பேற்பட்ட புண்ணியமான ஆலயத்துக்கு முன்னாடி. இறைவா, இவர்தானே பரமேஸ்வரன்,
அதான் பச்சை இது இவர் இவர் தான் இவரு.
ஹரிராம கண்ணன், இவர்தான்
ஆமா, பச்சை பச்சைன்னு இருக்கிறாரு. அதான் பிரமதேவன் அவங்க பையன்.
பாரு.
குழந்தை கீழே வந்துருப்போம்.
ஆட்டுமா தூங்கிட்டோம், ஆட்டுமா தூங்கிட்டோம்.
ஐயனே நீ படைக்கும் பொருள் படைத்த தங்கமே என் பரம்பருளே நீ கண்ணுறங்கி
ஆட்டுமா அந்த பையன் கத்துது, இந்த பையன் வேற கத்துது.
பால் வேணும்ன்றாங்க.
ஹரி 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 ஹரி
அந்த மாதிரி நாட்டாத, அந்த மாதிரி
கண்ணேணி அழில மேல் பள்ளி கொண்ட
அந்த மாதிரி நாட்டாத.
தங்கமே என் ஹரிராமா நீ கண்ணுறங்கி ஹரி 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 ஹரா.
அழுவாத,
தங்கமே எனக்கு படைக்க பொருள் படைத்த என் பரம்பொருளே நீ கண்ணுறங்கி
அழுவாத, அழுவாத.
ஹரி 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 ஹரி
ஆ
தங்கமே தங்கமே தங்கமே
அழுவாத, அழுவாத.
தங்கமே உங்களுக்கு ராணி உங்களுக்கு ராணி ராணி ராணி.
இப்ப உலகம் எங்க இருக்கு?
அமைதியா இருக்குது.
இந்த உலகம் இப்ப நம்ம கைக்குள்ள இருக்கு.
உலகமே இயங்காத இருக்குதாயா?
யானை முதல் எறும்பு கடை 84 லட்சம் ஜீவ பேதங்களும் அப்படியே வழி தெரியாம இயங்காம அப்படியே உலகம் கம்முன்னு இருக்கு. இப்ப யாருக்கு யார் அடிமை?
உங்களுக்கு அவங்க 3 பேர் அடிமை. அது நடுத்தர மாதிரி கத்து கத்துன்னு கத்துறான் பாரு.
ஆமா, எப்ப அனுசியா தேவியுடைய கற்பை பரிசோதிக்க வந்த நீங்க இந்த கடலே முழுகிவிட்டாலும் பரவாயில்ல, என் கணவர் கைலமலை போனவர் கைலாசநாதரை காண முடியாது, எப்படியும் திரும்பி பர்ணசாலை வருவார் அல்லவா?
ஆமா, வருவாரு. அவர்கிட்ட சொல்லணுத.
ஆமா, குழந்தையாவே இருக்கட்டும்.
ஆமா, அப்ப இருக்கட்டும்.
எங்கேயோ அத சத்தம் கேட்கல.
அடுத்த பொண்டாட்டி மேல ஆசை வைக்கிறவனா இப்படித்தான் போகணும். எதுக்குமே என்ன புண்டை கருப்புனுங்களா? மனம் மாற ஒரு பொம்பளைய பார்த்துமா, ஒரு பொம்பளைய பார்த்து அம்மனத்தோட
இருக்கட்டும் விடு, பொழுதுனையும் பேசாதீங்க.
என்ன பண்றது?
அதாவது என் கணவர் வரக்கூடிய சத்தம் கேட்குது அல்லவா? வரார போல இருக்கு.
வர மாதிரி இருக்குது.
நான் போய் மந்தாக்கினி நதிக்கரையில் நீர் கொண்டு வரேன்.
சரிம்மா, நான் பாத்துக்கிறேன்.
அவருக்கு நான் பாத பூசை செய்யணும் அல்லவா?
சரி சரி, 3 பேர்த்தையும் செட்டு கட்டி விட்டுருத்தா
கணவர் வந்த உடனே இவங்க தேவருப்பா, உலகம் இயங்கி ஆகணும் அல்லவா?
தேவர் தானே?
ஆமா,
நீங்களே சொல்லுங்க, ஒரு பொம்பளை பார்த்து அப்படி கேட்கலாமா?
இது எதுவும் நடக்குதுப்பா. என்ன நடக்குது நமக்கும் புரியல.
அத்தா அத்தா
இப்ப உலகம் இயங்காம இருக்கு, எந்த ஜீவனுமே நடமாடல. இப்ப நம்ம மடி மேலதான் பிள்ளைங்க இருக்காங்க. அந்த பிள்ளைங்க தான் அந்த உலகத்தை இயக்கக்கூடியவங்க.
அத்தா அத்தா
உலகம் இயங்காதப்ப யாராவது ஒருத்தர் வழிக்கு வருவாங்கல்ல?
வருவாங்க. பக்கத்து வீட்டுக்கார பையன், பக்கத்து வீட்டுக்கார பொண்டாட்டிக்கு 5 நிமிஷம் தான் பேசினா அவன் அண்ணன்ல ஓடுறதுக்கு ரெடியா இருக்கிறான்.
வரட்டும்.
அப்படி கேட்கலாமா?
என் கதை வேறுப்பா.
எனக்கு உங்க கதை கேட்டால் எனக்கு அவங்க 3 பேர்த்தையும் கொண்டு போய் எங்கேயாவது பண்ணிக்கலாம்னு வாசல் இருக்குது.
நான் அந்த மாதிரி இருக்கேன்.
சரிம்மா, நீ போய் நான் பாத்துக்கிறேன்.
என்னுடைய கணவராகி அத்தி மகாமுனிவர் வருவார். யானா உடனே தகவல் கொடுங்க.
ஆமா, அழுவாத இருக்கிற வரைக்கும் அவங்களுக்கு பரவாயில்ல, அழுதாங்களா எடுத்து அடிப்பேன்.
நான் சீக்கிரம் வந்துடுறேன்.